ஒரு அடிப்படை உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். திருவள்ளுவர் நாம் வாழ்வது போல அவர் மகிழ்ச்சியாக இல்லை, துன்பத்திலே. நீங்க எப்பொழுதுமே அறிவுத்துறையில ஈடுபட்ட எவனும் சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. அப்படித்தான் எல்லா புலவனும் அலைஞ்சான் ஒவ்வொரு இடத்துலையும் வகை வகையா சொல்லிருக்கான். வந்து நிக்கிறான், என்னன்னு கேட்கிறான். அதுக்கு விடை சொல்லுகிற பொழுது, மன்னா என் குழந்தை என்னுடைய மனைவியினுடைய மார்பகத்தில் இருந்து பாலை கவ்வி கவ்வி இழுத்து இழுத்து அது வெறும் சப்பியாக இருக்கிற அந்த துறிஞ்சல் போல் தொங்குகிற அது அது நின்று பால் வராமல் அந்த குழந்தை தாய்முகம் நோக்க, தாய் என் முகம் நோக்க, மன்னா உன்முகம் உன்முகம் நோக்கி வந்திருக்கிறேன் அப்படின்னு. அப்படித்தான் எல்லா பெரும்பாலான புலவர்கள் இருந்தார்கள். இது இந்த இந்த நிலை என்று புலவர்கள் எல்லாம் ஏன்னா வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூலாகும். முதல் நூல் என்பது தீசிஸ். ஒரு உண்மையான ஆற்றலான வெளிப்பாட்டை ஒருவன் படைக்க வேண்டும் என்றால் அவன் முதல்ல வேலை செய்யறதுல இருந்து விலகணும். தொல்காப்பியன். அது அந்த காலத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய உண்மை. அது அறிவு நிலையில ஈடுபட வேண்டுமானால் நீ முதல்ல எந்த வேலையும் செய்யக்கூடாது, அறிவுல மட்டும்தான் ஈடுபடணும். திருவள்ளுவர் அதை அழகாக சொல்கிறார். இருவேறு உலகத்து இயற்கை, திருவேறு தெள்ளியராதலும் வேறு. இந்த உலகம் இயற்கையாகவே இரண்டு கூறுபாடுகளை உடையதாக இருக்கிறது. திருவேறு செல்வம் சேர்க்கிறது என்கிறது வேறு, தெள்ளியராதலும் வேறு, தெளிவுடைய அறிவாளியாக ஆகிறது என்கிறது வேறு. அந்த திரு சேர்த்து கொண்டே இருக்கிற முண்டத்துக்கு தெளிவு வராது சொல்றார் திருவள்ளுவர். தெளிவாக இருக்கிற ஒருவனிடம் உன்னிடம் பணம் வராது, காசு வராது, நீ நையாண்டியாக தான் பிச்சாண்டி போலதான் இருப்ப என்கிறது பதிவு செய்கிறார். இருவேறு உலகத்து இயற்கை, திருவேறு தெள்ளியராதலும் வேறு. இந்த உலகம் அப்படி இரண்டு கூறுபாடுகளை உடையதாக இருக்கிறதுன்னு சொல்லி இதுவே அந்த வறுமையில் ஒரு சின்ன உண்மையை நான் சொல்ல விரும்புகிறேன். இது என்னுடையது என்றாலும் நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். என்னுடைய தந்தையார் இறந்த பிறகு என்னுடைய தாயார் எனக்காக போய் அந்த தட்டான் சாவடி என்கிற பகுதியிலே போய் நூல் இழைத்தார்கள். அதற்கு வருகிற வருமானம் என்கிறது ஒரு ஏறத்தாழ இருநூறுக்குள் இருக்கும். நான் சட்டம் படிப்பதற்கு சென்னையில போய் சேர்ந்து விட்டேன். நூற்றி ஐம்பது ரூபாய் மாதம் மாதம் எனக்கு அனுப்புவார்கள். அதற்கு படாத பாடு அவர் ஏழு எட்டு மணி நேரம் உழைப்பார்கள். நான்கு ஆண்டுகளும் அவர்களுக்கு அப்படித்தான் நான் இறுதி காலத்திலே தொல்லை கொடுத்தேன். இருபத்தைந்து ரூபாய் நான் தங்கின அறை, நான் தங்கின அறை என்கிறது இருபத்தைந்து ரூபாய். மாணவர் இல்லம், வன்னிய குல சத்திரிய சங்கம் என்று போட்டிருந்தது, மாணவர் இல்லம் என்று பெரிதாக போட்டிருந்தது. நான் போனதும் கேட்டேன், நீங்கள் நீங்கள் வன்னியரா? எனக்கு வன்னியர் பேசாம இருந்தேன். நீங்கள் வன்னியரா, கவுண்டரா, படையாட்சியா கேட்டான். அந்த ஆள் தலைவராக இருக்கணும்.
வன்னியர் சொன்னேன். வன்னியரா? அப்படியானால் தாராளமா சேரலாம். நீங்க வந்து பாண்டிச்சேரியில தாசில்தார்கிட்ட போய் ஒரு சர்டிபிகேட், ஜாதி சர்டிபிகேட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நான் மறுபடியும் சேர்ந்துக்கலாம். ஏன் நான் என்ன செய்வது, எப்படி கொடுப்பான் இந்த தாசில்தார்? அங்கிருந்து நேரா பா பாரிமுனைக்கு போகிறேன். ஓட்டை மிதிவண்டியில போய் ஒரு ஆறு ரூபாய்க்கு ஒரு முத்திரை செய்தேன். புதுச்சேரியினுடைய தாசில்தார் இருக்கிற அந்த வட்ட தொடர்பாக இருக்கிறதுல அதை செய்தேன். ரெண்டு ரூபாய்க்கு ஒரு தட்டெழுத்து பண்ணுகிற வேலையை கொடுத்து நான் கவுண்டன், நான் பாடைய, நான் கவுண்டன் என்று ஒரு பதிவு செய்து ஒரு சான்றிதழை கொண்டு வந்து கொடுத்தேன். அவருக்கு ஒரே மகிழ்ச்சி, நம்ம ஆளா நீ அப்படின்னு வாரி அணைத்துக் கொண்டார்கள். ஆனா பெரும்பகுதியான அந்த அந்த நிறுவனத்தினுடைய வேலைகளை எல்லாம், கணக்கு வழக்குகளை எல்லாம் நான் தான் நான்கு ஆண்டுகளும் பார்த்தேன். அவ்வளவு அன்பு. அவர்களெல்லாம் எனக்கு திரு திருத்தணியிலே திருமணம் நடக்கிற பொழுது அந்த குழுவாக எல்லா கவுண்டர்களும் வந்திருந்தார்கள். நான் சாதி பிரிக்காக செல்லவில்லை. நான் படித்தது என்பது வன்னியகுல சத்திர சத்திரிய சங்கம் என்கிற அந்த மாணவர் இல்லத்தில் தான் நான் பயின்றேன். அங்கு அங்கு ஒரு என்னுடைய சாதி என்று சொல்லப்படுகிறேனே, அந்த சாதிக்காரன் எந்த நாயும் அங்க அந்த இடத்துல எந்த வகையான நிறுவனம் நடத்தவில்லை. சரி, அது கிடக்கட்டும். இது அங்க தங்கி இருக்கிற பொழுது அந்த தொடர்பாக இருக்கிறது. மாமா எதிரில் உட்கார்ந்திருக்கிறார், தாமரைக்கோ என்று. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக என் உயிருக்கு இனிக்கிற உண்மையான பற்றோடும் பாசத்தோடும் உதவியோடும் நல்லுணர்வோடும் கற்பனை பண்ண முடியாத ஒரு உறவு எனக்கும் அவருக்கும் உண்டு. அது இறக்கிற வரைக்கும் அப்படியே தொடரும். அவர் அவருக்கு ஒரே கட்டளை, எனக்கு என்னுடைய தாயார் கொடுக்கிற அந்த நூற்றி ஐம்பது ரூபாய் பணத்தை நீங்கள் மூன்று ரூபாய் அப்பொழுது பண விடையிலே பணம் அனுப்பு, மணி ஆர்டர்ல பண விடையிலே அனுப்புவது என்பது மூன்று ரூபாய், அதை நீங்கள் செலவு செய்தால் போகும் போதும் என்று ஒரு கட்டளையில் தான் மூன்று நான்கு ஆண்டுகளும் அந்த தொகை வந்து கொண்டிருந்தது. ஏதோ ஒரு வகையிலே என்னுடைய தாயிடமிருந்து தாயிடமிருந்து பணம் வரவில்லை. எனக்கு தொடர்பு கொள்ளவும் முடியவில்லை. இப்பொழுது இருக்கிற கணிப்பொறி கை கைபேசியினுடைய வசதியெல்லாம் அப்பொழுது இல்லை. நான் எதிர்பார்த்து விட்டு என்ன ஒரு சூழ் எடுத்துக்கொண்டேன். காசு வந்த பிறகுதான் சாப்பிடுவது என்று எண்ணினேன். முடிவெடுத்தேன். அது ஒரு ஒரு நாள் முழுக்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அஞ்சலகர் வந்து கையை காட்டி விட்டு மட்டும் போனார். பணம் வரவில்லை. முதல் நாள் வரவில்லை. மூன்று வேளை அப்படி ஒழிந்தது. மூன்று வேளை பட்டினியாக கிடந்தது. இரவு மயக்கம் வந்து கொண்டிருந்தது. அது தொடர்பா இருக்கிறது. போய் குளிக்கிறது, திரும்ப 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 தண்ணீரை ஊற்றிக் கொள்வது, மறுபடியும் துவைத்துக் கொண்டு உட்கார்ந்து கொள்வது, துவட்டி கொண்டு. நான்காவது வேளை, ஐந்தாவது வேளை, ஆறாவது வேளை என்று போய்கொண்டே இருந்தது. அப்பொழுதும் இரண்டாவது நாளும் பணம் வரவில்லை. மாமாவுடைய அருளும் கிடைக்கவில்லை.
அவருக்கும் இருந்த எந்த ஏதோ ஒரு சூழல்ல அதை அப்படியே விட்டு விட்டார். இரண்டு ஆறு வேளைகள் முடிந்த பிறகு என்ன மாற்றம்? இரவிலே கையிலே ஒரு கம்பளி பூச்சி போல கொஞ்சம் கொஞ்சமா வீங்கினது. அது சொரிய வேண்டியதாக இருந்தது. ஆறு வேளைக்கு பிறகு சொரிந்தேன், பெருசு பெருசு ஆகி கொண்டே இருக்குது. மறுபடியும் போய் தண்ணீரை ஊற்றி கொண்டு வந்து ஏழாவது வேளை, எட்டாவது வேளை, ஒன்பதாவது வேளை, ஒன்பது வேளைகள் வெறும் நீரை மட்டும் அளவா குடித்து விட்டு இருந்த நான் உடம்பெல்லாம் புண்ணு போல ஆகிவிட்டது. ஒன்பது வேளை பட்டினி கிடந்து பார்த்தவன் இந்த அருளி. இரவுல சரி கொஞ்சம் களைத்து தூங்கி விடுவோம் முதல்ல என்று பார்த்து கண்களை மூடத் தொடங்கினேன். இரண்டு இமைகளும் ஒன்றாக இணையவில்லை. என்ன ஒன்பது வேளை சாப்பிடாத பிறகு என்ன, நீங்க யாராவது ஆய்வு கூட செய்து பாருங்கள். ஒன்பது வேளை உணவுக்கு பிறகு, உணவு இன்மைக்கு பிறகு இரண்டு இமைகளும் வேலை செய்யவில்லை, கண் திறந்தபடியே இருக்கிறது. திருவள்ளுவர் சொல்கிறார், நெருப்பினுள் துஞ்சலுமாகும். நெருப்புல கூட தூங்கலாண்டா, நிரப்பினுள் யாதொன்றும் கண்பாடு அரிது. கண்ணை மூட முடியாதுடா அந்த அந்த வறுமையிலே பட்டினியிலே என்று அவரும் ஒன்பது வேளை இருந்து பார்த்திருக்கிறார். நான் எதுக்கு சொல்லுகிறேன், நெருப்பினுள் துஞ்சலுமாகும், நிரப்பினுள் நிரப்பு என்கிற சொல்லுக்கு பாவாணர் நிரப்புவது என்று எழுதுகிறார். அது ஒண்ணு இல்லை. யா என்கிறது யான் என்றாகி ஞான் என்றானது போல, யாம் என்கிறது ஞாம் என்றாகி நாம் என்றானது போல, இந்த இல் என்கிறது இல் என்கிறது இடம், இடத்திலே நிற்றல் என்று பொருள். இல் என்கிறது நில் என்றாகி நில் என்றானது போல, இந்த இறப்பு என்கிறது நிரப்பு என்றாகி நிரப்பு என்பது வறுமையைத்தான் குறித்தது, இன்மையைத்தான் குறித்தது. நிரப்பு என்கிறது வறுமையை குறித்த ஒரு சிறப்பு சொல். அது நிரம்புதல் பொருள் இல்லை. அந்த நிரம்ப என்கிறது கூட நம்மால் கொச்சையா ரொம்ப என்னவான். நிரப்பு என்கிறது வறுமை. நிரப்பினுள் அந்த வறுமையினுடைய பசி துன்பத்திலே யாதொன்றும் கண்பாடறிது, ஒரு நொடி கூட கண்ணை மட்டும் மூட முடியாதுடா. நான் எதுக்கு சொல்கிறேன், அப்படி அப்படி தொடர்ந்து பட்டினி கிடந்தால், ஒன்பது வேளைக்கு மேல பட்டினி கிடந்தால் இந்த கண்களை மூட முடியாது என்கிற செய்தியை சொன்னவரும் அந்த திருவள்ளுவரும் பட்டினி கிடந்த நிலையில் இருக்கிறவர் தான். பல அடிப்படையான பகுதிகளை தானே அது ஒரு இடத்துல சொல்கிறார். இந்த இறப்பு இரவு இரவச்சத்திலே இன்றும் வருவது கொல்லோ நெருடலும் தின்றது போலும் நிரப்பு. நேற்று வந்த அந்த வறுமை, அந்த பசி நிலை இன்றைக்கும் வருகிறதோ என்று அஞ்சுகிறதெல்லாம் அவர் திருவள்ளுவருடைய தற்கூற்றது. அவருடைய தானே தானே அதில் சிலவற்றை பதிவு செய்கிறார். அதுல அதுல பல அடிப்படை உண்மைகளை நான் பின்னால சொல்லுவேன்.